திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பதிகம் பதினைந்து. ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாயோவால் சித்தம் களி கூற நீரொரு கால் போவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால் பேரறையர்க்கிங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவ பூன்முளையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பவாய். இந்த பாடலின் பொருளை இப்பொழுது நாம் கேட்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பாடல் எண் பதினைந்து. எல்லா பெண்களும் அந்த பொய்கையிலே நீராடி கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது ஒருத்தி பித்து பிடித்தவள் போல் இருக்கின்றாள். சிவன் மேல பித்து பிடித்தவள். அதை பார்த்த மற்றொருத்தி சொல்லுகின்றாள், இவளை பார்த்தீர்களா? இவள் ஒரு வேளையில் இவள் என்ன செய்கிறாள் என்று சொன்னால், அந்த சிவனுடைய அந்த நாமத்தை நமச்சிவாயா நமச்சிவாயா என்று சொல்லிக் கொள்வார். ஒரு வேளையில் அந்த சிவபெருமானுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லுவார். ஒரு வேளையில் மகிழ்ச்சி பெருக்கால் கண்ணீர் ஊற்றெடுக்க அப்படியே அமர்ந்திருக்கின்றார். ஒரு வேளையில் எதுவுமே செயலற்று தரையில் கீழே கிடக்கின்றார். ஏனென்று சொன்னால் இவள் சிவபெருமான் மேல் அளவிட முடியாத பித்து கொண்டவள். எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சிவபெருமானை தவிர இவள் யாரையும் மதிக்க மாட்டாள். ஏனென்று சொன்னால் சிவன் மேல் அளவிட முடியாத அன்பை கொண்டவள் இவள். நாம் இந்த சிவபெருமானுடைய நம்மையெல்லாம் அடிமை கொள்ளும் ஞான வடிவினனான அந்த சிவபெருமானை பாடி நாம் எல்லோரும் இந்த பொய்கையிலே நீராடி மகிழ்வோம் என்று சிவசக்தியையும் எம்பெருமானாகிய சிவபெருமானையும் அவர்கள் பாடி அந்த பொய்கையிலே நீராடி மகிழ்கின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.